ஐந்தாவது சர்க்கம் ராக்ஷஸி ராக்ஷஸர்களை பார்த்தல். அதன்பின் புத்திமானான அவர் ஆகாயத்தில் மத்தியில் வந்திருக்கிற கிரணங்களை உடைய பெரிய நிலாவாகிற மேற்கட்டி விரித்திருப்பவனான சந்திரனைத் தொழுவத்தில் திரிகிற கொழுத்த விடையை ரிஷபத்தைப் போல் கண்டார். பின்பு உலகத்தின் துக்கங்களைப் போக்கடிக்கிறவரும் பெரிய சமுத்திரத்தையும் பெருகச் செய்பவரும் எல்லா உயிர்க் கூட்டங்களை விளக்கமுறு வித்துக் கொண்டு போய்க் கொண்டிருக்கும் இருக்கின்ற சந்திரனைக் கண்டார். எந்த திரு பூமியில் மந்தர மலையிலிருந்து கொண்டும் அப்படியே சாயங்காலங்களில் சமுத்திரங்களிலிருந்து கொண்டும் நீர் நிலையங்களில் தாமரையிலிருந்து கொண்டும் பிரகாசிக்கிறதோ அது அப்படியே சந்திரனிடத்திலிருந்து கொண்டு மிக அழகாக விளங்கிற்று. வெள்ளிக் கூண்டிலிருக்கின்ற அன்னம் போலவும் மந்திர மலையின் குகையிலுள்ள சிங்கம் போலவும் செருக்குற்ற யானையின் பேரிலிருக்கின்ற வீரன் போலவும் ஆகாசத்திலிருக்கின்ற சந்திரனும் அப்படியே விளங்கினார். கூரான கொம்புகளை உடையதாய் நிற்கின்ற காளை போலவும் உயர்ந்த கொடுமுடியை உடைய வெள்ளிய பெரிய மலையைப் போலவும் பொற்பூணிட்ட தந்தங்களை உடைய யானை போலவும் பூர்ண கலைகளை உடைய சந்திரன் விளங்கினார். பனித் திவலைகளின் நெருக்கத்தாலுண்டாகும் மறைவில்லாதவராய் சூரியனிடத்திலிருந்து பெற்ற கிரணங்களினால் இருட்டைப் போக்கடிப்பவராய் ஒளி என்னும் திருவுக்கு ஆசிரயமானதும் நிர்மலமானதுமான உடலை உடையவராய் முயலை அடையாளமாக உடைய சந்திர பகவான் பிரகாசித்தார். சிம்ஹம் பெரும் பாறையை அடைந்தது எப்படியோ, கஜேந்திரன் பெரிய யுத்தத்தைக் கெலித்து அடைந்தது எப்படியோ, அரசன் ராஜ்யத்தை அடைந்து எவ்வாறோ அப்படியே மிக காந்தியுடன் கூடிய சந்திரன் விளங்கினார். அஸ்தமனம் பிரகாசமான சந்திரோதயத்தால் இருள் நீங்கியதாய் விருத்தியடைந்து கொண்டிருக்கிற ராக்ஷசர்களுடைய மாம்ச பக்ஷணமாகிற தோஷமுடையதாய் பிரணய கலகமெனும் மனம் குறை நீங்கி கூடி மகிழ்ந்த காமுகி காமுகர்களைப் பெற்றதாய் மேன்மையானதாய் ஸ்வர்க்கமாய் விளங்கிற்று. வீணை முதலிய வாத்தியங்களின் தந்தி நாதங்கள் காதுக்கு இனிமையாக ஒலித்தன. நல்லொழுக்கமுடைய ஸ்திரீகள் நாயகர்களோடு தூங்குகின்றனர்கள். அவ்வண்ணமே மிக வியப்பும் பயங்கரமுமான தொழிலையுடைய ராக்ஷசர்களும் விளையாடத் தொடங்கினார்கள். புத்திமானான அந்த வானரர் மதுபானத்தால் அறிவிழந்த ஜனங்களுடையதும் ஜனக் கூட்டங்களுடையதும் தேர்க்கொட்டில் குதிரைப் பங்க்தி யானைக் கூட்டம் முதலியவைகளால் நெருங்கி வீர லக்ஷ்மியோடும் நிறைந்திருப்பவைகளான மாளிகைகளைக் கண்டார்.
ஒருவருக்கொருவர் அதிகமாகப் பரிஹசித்துக் கொள்ளுகிறார்கள். பெருத்த கைகளையும் போட்டுக் கொள்கிறார்கள். மதத்தினால் உண்டாகின்ற பிதற்றல்களைப் பிதற்றிப் பெருங்கூச்சலிடுகிறார்கள். மதம் கொண்டவர்கள் ஒருவருக்கொருவர் மயங்கி வீழ்ந்து தழுவிக் கொள்கிறார்கள். நற்சந்தனம் பூசி நறுமணம் வீசும் கட்டழகிகளையும் அப்படியே தூங்கிக் கொண்டிருக்கின்ற வேறானவர்களையும் அப்படியே மீளவும் சிரித்துக் கொண்டிருக்கின்ற அழகான சந்திர முகம் உடையவர்களையும் அங்கேயே பிணக்கங் கொண்டவர்களாய்ப் பெருமூச்சு விடுபவர்களான வேறு சிலர்களையும் பார்த்தார். கர்ஜித்துக் கொண்டிருக்கின்ற பெரிய யானைகளாலும் அவ்வண்ணமே நன்றாய்ப் பூஜிக்கப்பட்ட சுஹ்ருத்துக்களாலும் நெட்டுயிர் பொரியும் வீரர்களாலும் சீறுகின்ற பாம்புகளால் மடுவு போல் லங்கை நகர் விளங்கிற்று. அந்த நகரில் புத்தியில் சிறந்தவர்களையும் இன்சொல் பேசுபவர்களையும் ஸ்ரத்தை உள்ளவர்களோடு கூடிய ஜகத்திற்கு முக்கியர்களையும் அநேக வித வேஷம் தரித்தவர்களையும் நல்ல பெயர்களை உடையவர்களுமான ராக்ஷசர்களையும் கண்டார். அவர் அத்தருணத்தில் அழகான ரூபமுடைய பல வித நற்குணங்கள் உடைய தங்கள் குணத்திற்குத் தகுந்தவர்களான அவர்களைப் பார்த்து சந்தோஷித்தார். அவர் அதுவுமன்றி சிலர் குரூபிகளாக இருந்தும் ஏற்ற ரூபமுடையவர்களாகச் செய்து கொண்டிருப்பவர்களையும் கண்டார். அப்பொழுது மிக்க சௌந்தர்யமுடையவர்களும் பரிசுத்த மனமுடையவர்களும் நல்லொழுக்கமுடையவர்களும் நல்ல மகிமை பொருந்தியவர்களும் குடியிலும் நாயகர்களிடத்திலும் சென்ற மனமுடையவர்களுமான அவர்களுடைய பத்தினிகளையும் நக்ஷத்திரங்களைப் போல் அங்கே கண்டார். லக்ஷ்மியால் ஜ்வலிப்பவர்களாகிய லஜ்ஜையோடு கூடினவர்களாய் மிகு மோகத்தால் மயங்கினவர்களாய் நள்ளிரவில் நாயகர்களோடு கூடிக் கொண்டிருக்கிறவர்களான சில ஸ்திரீகளை புஷ்பங்களில் மறைந்திருக்கின்ற பக்ஷிகளைப் போல் பார்த்தார். ஆயினும் நன்னெறியில் தவறாது நிற்கின்ற ராஜ வம்சத்தில் தோன்றியவளும் நற்பிறப்புடையவளும் நன்றாய்த் தளிர்த்து நன்றாய் மலர்ந்த கொடி போன்ற மெல்லிய சரீரமுடையவளும் தன்னிஷ்டத்தால் அவதரித்தவளுமான சீதையை மாத்திரம் காணவில்லை. அழிவில்லாத நன்னெறியில் நிற்பவளும் அழகிய கண்களை உடையவளும் ஆழ்ந்த காதலால் கலங்கி நிற்பவளும் நாயகருடைய தயையுடன் கூடிய மனதை விட்டு அகலாது வீற்றிருப்பவளும் உத்தமிகளான ஸ்திரீகளைக் காட்டிலும் எக்காலத்திலும் உயர்ந்தவளும் விரகாக்னியால் தகிக்கப்பட்டவளும் கண்ணீரோடுகிற கழுத்தை உடையவளும் முன்னாளில் வெகு சிரேஷ்டமான பதக்கமணிந்த கழுத்தை உடையவளும் அழகான தோகையை உடையதாய் மிகக் காந்தியுடைய கழுத்துடன் கூடியதாய் காட்டில் ஆடிக்கொண்டிருக்கும் மயில் போன்றவளும் ஒளி குன்றியிருக்கின்ற சந்திரனது கலையை ஒத்தவளும் புழுதி படிந்த தங்கக் கம்பி போன்றவளும் புண்ணில் நுழைந்த பாணம் போன்றவளும் காற்றினால் அலைக்கப்பட்ட மேக ரேகை போன்றவளும் வாக்காளிகளுள் சிறந்தவரான மக்கட்கு அரசராகிய ஸ்ரீராமருடைய பத்தினியுமான சீதையை நெடுநேரம் காணாதவராய் வானரர் உடனே துக்கமடைந்தவராய் மூடன் போல் ஆனார். ஐந்தாவது சர்க்கம் முற்று பெற்றது.